பிஜி ராஜேந்திரன் அவர்களை இந்த மாவட்டத்தின் தலைவர், சேவாதள தலைவர் மதிப்புக்குரிய திருஞானம் அவர்கள் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கியிருக்கிறார். இப்பொழுது சேவாதளம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வந்து தற்காப்பு பயிற்சி எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். இந்த கை கால் பலமா இருக்கணும், தலைவர்களை பாதுகாக்கணும், இது மாதிரிலாம் நமக்கு ஒரு வேலை இருக்கு. ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லி ஆரம்பிக்கிறேன். இப்ப சேவாதளம் அப்படின்னு சொன்னாலே இடையில யாரும் பேசாதீங்க. சேவாதளம் அப்படின்னு சொன்னாங்க டூ இன் ஒன். எப்படின்னா கட்சி கட்சியினுடைய வேலையும் செய்வாங்க. கட்சியினுடைய வேலைன்னா என்னது? ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், ஸ்ட்ரைக்கு, மற்ற காரியங்கள்ல வந்துட்டு ஊர்வலம் எல்லாத்துலயுமே கலந்துப்பாங்க பேரண்டோடியோட. அதுக்கப்புறம் தனிச்சையாகவும் செய்வாங்க. இது இல்லாம சேவாதளத்துன்னு தனியா ஒரு ரோல் இருக்கு. என்ன ரோல்னா கொடி ஏற்றணும். இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே, அதுல பெரிய பெரிய மாநாடு நடத்தும் போது தலைவர் ராகுல் காந்தி போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் வரும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு கொடுக்கும்போது சண்டை பரேடுன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அணிவகுப்பு. சொல்லுங்க, அணிவகுப்பு. அணிவகுப்பு தரணும். அணிவகுப்பு தரணும். அவங்க கார்ட் ஆஃப் ஆனர் பண்ணணும். என்ன பண்ணணும்? கார்ட் ஆஃப் ஆனர் பண்ணணும். அதுக்கான பயிற்சியினுடைய ஒத்திகையை தான் உங்ககிட்ட கொடுக்க போறோம். அதனால தெளிவா தெளிவா, ஏன்னா இனிமேல் நாங்க இப்போ இங்க வந்து பண்ணுமான்னு தெரியாது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திட்டு இருக்கிறோம். என்ன காரணத்துக்கு? எங்களுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களை அவர்களை பிரதமராக சவுண்டா சொல்ற திரு ராகுல் காந்தி அவர்களை, திரு ராகுல் காந்தி அவர்களை. அதனால இந்த மாவட்டத்துல நடக்கின்ற நிகழ்ச்சி இப்போ உதாரணத்துக்கு அண்ணன் திரு பிஜிஆர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது கொடியேற்றும் போது இந்த நிகழ்ச்சியை திருஞான அவர்கள் செய்யணும். அதே மாதிரி உங்க மாவட்டத்துல திரு லோகநாதன் மாவட்ட தலைவர் பண்ணும்போது நீங்க பண்ணணும். அதே மாதிரி கலைச்செல்வன் நம்ம வாண்டையார் அவர் வரும்போது நீங்க பண்ணணும். நீங்க எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதுவும் பொதுவா மாவட்ட தலைவர்கள் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களுடைய தொகுதி தலைவர்களுக்கு நீங்க சரியான ஒரு பயிற்சியை தர முடியும். சரிங்களா? ஓகே. இப்போ என்ன அப்படின்னு சொன்னா சிம்பிள் தான். இப்போ ஆர்மி காலத்துலாம் பயங்கரமா போயிட வேணாம். சேவாதளம் அப்படின்னு சொன்னா கொடியேற்றம். கொடியேற்றும் போது இந்த பாதுகாப்பு நிற்கும் போது அது கார்ட் ஆஃப் ஆனர் நிற்கும் போது ஒரு சிம்பிளா சின்ன சின்ன நீங்க அணிவகுப்பு பண்ண வேண்டியது இருக்கும். பரேடுன்னு சொல்லுவாங்க, ட்ரில் சொல்லுவாங்க. அது பண்ண அதுதான் இப்போ உங்களுக்கு ஒரு முன்னோட்டமா நடந்து சொல்லும் போது இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. சார் அப்படி இல்லைங்க, இடையில யாருமே பேசக்கூடாது. இங்க வந்துருங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு அட்டென்ஷன், சலாம் யாதவ், எஸ்எஸ்டி. அதுக்கப்புறம் பீஷம். பீஷ்மத்துல என்னது? Stand please. என்னது? Stand please. அதுக்கப்புறமா ஆராம்சே. என்னது? சொல்லுங்க, ஆராம்சே. ஆராம்சே. அப்படின்னா ஸ்டாண்ட் ஈஸின்னு அர்த்தம். என்ன? ரொம்ப ஈஸியா நிக்கிறது. ஏன்னா கொஞ்சம் காசெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேவா? செஸ்டா பண்ணிடா. என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்னா நீங்க காஷனுக்கு ரெடியா இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்த கமாண்டுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்கன்னு அர்த்தம். கையை இப்படி வரக்கூடாது, கை இப்படி இருக்கணும். எப்படி? இப்படி இருக்கணும். கைய இப்படி இருக்கணும். ஆராம் சே. இவ்வளவுதான் நிகழ்ச்சி. ஓகேங்களா? அதுக்கப்புறமா கொஞ்சம் அட்வான்ஸா போவோம். அது இந்த இடத்துல தேவைப்படாது. சரிங்களா? நீங்க நார்மலா இதை தெரிஞ்சாதான் கொடியேற்றுறது, கொடியேற்ற நிகழ்ச்சி நாம் சிறப்பாக பண்ண முடியும். சரிங்களா? விஐபிஸ்லாம் வராங்க. இப்போ நேரம் நெருங்கி விட்டது. எலெக்ஷன் ஆன டைம் நமக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நிறைய ஒர்க் இருக்கு. காங்கிரஸை பலப்படுத்தணும், அதுக்கான வேலையை நம்ம செய்யணும். அதுக்கான எல்லாரும் தயாராகணும். தமிழ்நாடு ஃபுல்லும் தயாரா இருக்கணும். எதுக்கு? Once more சொல்லுங்க, Once more சொல்லுங்க. நான் க்ளோஸ் பண்றேன், ஃப்ரீயா இருங்க. இப்போ கசம் பரேட். என்னதுங்க? கசம் பரேட். நான் சொல்ற மாதிரி எல்லாரும் சொல்லணும். சரிங்களா? சின்னதா சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு காங்கிரஸ் சேவாதளம், காங்கிரஸ் சேவாதளம் அப்படின்னு சொல்லுவேன். நான் சொல்லி கொடுத்து நீங்க சொல்லலாம். ஷார்ட்டா தான் கசம் பரேடோட முடிச்சுக்குவோம். நமக்கு லைன் கொடுத்துக்கலாம். ரைட் சவால். இது நல்லா இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு. காங்கிரஸ் சேவாதளம், காங்கிரஸ் கமிட்டி ஊன்றுகோலாக இருந்து காங்கிரஸை பலப்படுத்தி நம்மளுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் கரங்களை உயர்த்த வேண்டும் என்று இந்த நாளிலே உறுதியேற்கின்றோம். இப்போ சௌதானம் முடிச்சுட்டு முக்கியமான அப்படியெல்லாம் கலைஞ்சு போயிடும். புரியுதுங்களா? மத்தவங்க செய்யறாங்களா நீங்க செய்ய முடியாது. அப்படிலாம் கலைஞ்சு போக முடியாது. கலைஞ்சு போகும்போது ஒரு டிசிப்ளின், அதுக்கு ஒரு டிசிப்ளின் இருக்கணும். எப்படின்னா ஒரு ஈவெண்ட் முடிஞ்சிச்சு, இப்போ ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு பயிற்சி முடிஞ்சிருக்கு. அடுத்த நிகழ்ச்சி நிறைய ஊர்வலமா ஊர்வலத்துக்கு போனா அதனால நிகழ்ச்சி முடியல. அதனால ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து லைன் கோட். லைன் கோடுனா ஒன் ஸ்டெப் முன்னாடி எடுத்து சல்யூட் அடிச்சு போறது ஒரே ஸ்டெப்ல. அதுக்கப்புறம் விசர்ஜன்னா இந்த மூணு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க ஃபங்க்ஷன் முடிக்கும் போது முழுமையா இன்னைக்கு நிகழ்ச்சி க்ளோஸ்ன்னு அர்த்தம். சரிங்களா? இனி க்ளோஸ்ன்னு அர்த்தம். அதனால லைன் கோட், அதுக்கப்புறம் சல்யூட் சவுண்ட் விசர்ஜன். புரியுதுங்களா? லைன் கோட் அப்புறம் விசர்ஜன் சொன்னோம். ஆனா இப்ப சொல்ல போறது என்னது? லைன் கோட். ஒரு அதுதான் இன்னொரு தடவை சொல்றேன். லைன் கோடுக்கு பாருங்க, ஒரு ஸ்டெப் அடிச்சு பேக்ல போறீங்க. ஆனா விசர்ஜனுக்கு மூணு ஸ்டெப் போனோம். ஆ, அடிச்சு சல்யூட் அடிச்சு ஒன் டூ த்ரீ கிளம்பி போகணும். சரியா? எல்லாமே டிசிப்ளினா இருக்கும். முதல்ல எப்படி இருந்துச்செல்லாம் தெரியாது. இனிமேல் ஃபுல்லா டிசிப்ளினா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நம்மளுடைய காங்கிரசினுடைய பிரதிநிதித்துவம் அதிகமா இருக்கணும். அதுக்கான முயற்சியும் கூட. காங்கிரஸ் சேவாதாரம் எந்த விதத்திலையும் காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது. மற்றவங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. மத்தவங்களை கம்பேர் பண்ணக்கூடாது. மற்ற அமைப்பு எப்படி இருக்காங்க அதை பத்தி எதுவுமே கேட்கக்கூடாது. உங்க கட்டளை தான். இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் என்ன சொல்றாரோ அது சின்ன கேட்கணும். அதே மாதிரி எல்லா மாவட்ட தலைவருக்கும் சொல்றாங்க, அந்த மாவட்ட தலைவர் கேட்கணும். அதுக்கப்புறம் அகில இந்திய தலைவர், மாநில தலைவர் இவங்க சொல்றதெல்லாம் கேட்கலாம். ஓகே, பண்ணும்போது இப்ப லைன் கோடு சொல்றேன், நீங்க வாய மூடணும்.
கேட்டுக்கொள்வது, நீ பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு கிராமந்தோறும் காங்கிரஸ் என்ற நிலையை இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பெருந்தலைவர் பெருந்தகை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அந்த பணியை செம்மையாக செய்திருக்கிறார், செய்து செய்ய சொல்லியிருக்கின்றார்.